நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள மொத்தமாக ஒரு மூணு ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு அளவான தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. பூமி தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது கரெக்டாக கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு நீங்கள் வந்தீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோயில் வழியே வந்தீங்கன்னா நடுப்புனி அப்படின்ற ஊர் வரும். அது வந்து கேரளா தமிழ்நாடு பார்டர். அது அங்கிருந்து கேரளாக்குள்ளே ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். மெயினாக பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாக்குள்ளே பொதுவாக பார்க்கும்போது குழி பள்ளம் அந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மூணு ஏக்கர் பூமியும் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே சமமாக நீட்டாக அமைஞ்சிருக்கு. தண்ணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி போர்வெல் வந்துடுது. அதே மாதிரி ஈபியும் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. மொத்தமாக இந்த மூணு ஏக்கரில் ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்து வயசு மரங்கள் எல்லாமே ஒரு அளவு வயசு மரங்கள். பேலன்ஸ் வந்து ஒரு ஏக்கர் மட்டும் கொஞ்சம் ஒரு இருபது வயசு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மரங்கள். மெயினாக கேரளா பொறுத்த வரைக்கும் கல்லுக்கு வந்து நல்ல வருமானம் கிடைக்கும். கல்லுக்கு கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணிட்டு இருக்கு. இது நீங்கள் வந்து இந்த டோட்டலாக இந்த மூணு ஏக்கரில் நீங்கள் கல்லுக்கு கொடுத்தாலும் நல்ல வருமானம் வந்துடும். இளநீ இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் இளநியும் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் இளநிக்கும் எடுத்துக்கலாம். தேங்காயும் இப்போ நல்லா ரேட்டு போயிட்டுருக்கு. கல்லுக்கு பொதுவாக கொடுக்கும்போது மூணு ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தென்னை மரங்கள்னா இரநூறு மரங்களுமே ஃபுல்லாக கல்லுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மரங்களுக்கு மட்டும் நீங்கள் கல்லுக்கு கொடுத்துக்கலாம். அதுலேருந்து ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி மெயினாக கேரளாக்குள்ளே பால் வந்து லிட்டர் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரேஞ்சு வரைக்கும் தோட்டத்திலே எடுக்கிறாங்க. நீங்கள் சொசைட்டி ஊற்றுனாலும் அந்த ரேட் கிடைக்கும். மெயினாக வந்து நீங்கள் ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது மாடு வச்சுருந்தீங்கன்னாவே மாதம் ஒரு நல்ல இன்கம் வந்துட்டு இருக்கும். மெயினாக கேரளா பொறுத்த வரைக்கும் கிளைமேட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏரியா தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த ஏரியாவில் இருக்கிற மரங்கள்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரு இருபது வயசு இருக்கக்கூடிய மரங்கள், எல்லாம் கொஞ்சம் பெரிய மரங்கள். எல்லா மரங்களுமே நல்ல காப்பில் தெளிவாக வச்சுருக்காங்க. தோட்டம் நல்ல ஒரு தனி சோர்ஸோட பக்காவாக அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா இவங்க கேட்குறாங்க. தோட்டத்தை நேரில் வந்து பாருங்கள். தோட்டம் இந்த ஏரியா எல்லாம் நம்ம மனசுக்கு பிடிச்சது அப்படின்னா இவங்க சொல்கிற ரேட்டில் இருந்தும் இன்னும் எவ்வளோ மேக்சிமம் கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியும் பேசி கொடுத்தலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.